தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
දැන් දේශපාලනයට එන කට්ටිය එන්නේ
உழைப்பதற்காகவும் வர்த்தக நடவடிக்கைகளுக்காகவும் மாத்திரமே தற்போது அரசியலுக்குள் பிரவேசிக்கின்றனராம். இதனை கூறுவது யார்? ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரை இதனை கூறுகிறார். வர்த்தக நடவடிக்கைகள் மற்றும் உழைப்பதற்காக வருகை தருகின்றவர்களை அரசியலுக்குள் அழைத்து வந்தது யார் என அந்த பொதுச் செயலாளரிடம் நான் கேட்க விரும்புகின்றேன். மிகவும் அச்சுறுத்தலானவர்களா வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். அவரை நியாயப்படுத்திக் கொள்வதற்காக கதைக்கின்றார்.
අපේ ආණ්ඩු පොදු පෙරමුණේ
எமது அரசாங்கம் பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசாங்கம், கூட்டமைப்பு அரசாங்கம். இவற்றுக்குள் சிறந்த பக்கத்தை போன்றே சில சில குறைபாடுகளும் காணப்படுகின்றன. அது நியாயமானது.
දකින්නවා. ඒක සාධාරණයි, යුක්තිසහගතයි.
මැච් එක ගහන්න කලින් පෙරදිලා යන්නේ.
போட்டிக்கு முன்பே தோல்வியை தழுவுகின்றனர். நாம் தோற்ற போட்டியையும் வென்றதாகவே சொல்வோம். மக்கள் விடுதலை முன்னணியாக இருக்கட்டும், ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கட்டும், அவர்கள் கட்சியை விட்டு ஜனாதிபதியுடன் இணைவார்கள். கிராமத்தில் அபிவிருத்திகள் இடம்பெறுகின்றன. இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பாக நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். இதன் காரணமாகவே கிராம மக்கள் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்படுகின்றனர்.
தரம் ஐந்திற்கான புலமை பரிசில் பரீட்சை வகுப்புகளை நிறுத்துமாறு அரசாங்கம் இன்று சட்டம் ஒன்றை பிறப்பிக்கின்றது. நேற்றிலிருந்து வகுப்புகளை நடத்துவதில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்திலிருந்து வினாத்தாள் வெளியானதை அரசாங்கத்தினால் தடுத்துக் கொள்ள முடியவில்லை என்பதற்காகவே இந்த சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தில் உள்ள அலுவலக உதவியாளரினால் வெளியாகும் வினாத்தாள்களை வெளியாகாது இருக்கும் விதத்தில் தவிர்த்துக் கொள்வதற்காக திட்டம் ஒன்று அரசாங்கத்திடம் கிடையாது. இந்த பணிகளை செய்வதற்காக பரீட்சைகள் திணைக்களத்தில் பத்து பேர் மாத்திரமே உள்ளனர். எனினும் அந்த பத்து பேரின் இவ்வாறான செயற்பாடுகளை தடுத்துக் கொள்ள முடியாத அரசாங்கம் நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலை மாணவர்களின் கல்வியை நிறுத்தியுள்ளது. பதில் எவ்வாறு அமைந்துள்ளது?
மாகாண சபை முறைமை கொண்டு வரப்பட்ட சந்தர்ப்பத்திலும் அதிகார பகிர்வு கொண்டு வரப்பட்ட போதிலும் அதிகார பகிர்வை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிறார்கள். அதிகார பகிர்வு நடைமுறைப்படுத்தப்படும் சந்தர்ப்பத்தில் கொலை செய்வேன் என்ற கட்சி இன்று அதை பற்றி பேசுகிறது. மக்கள் விடுதலை முன்னணி இன்று அந்த நிலைமைக்கு வந்துள்ளமை குறித்து நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதிலிருந்து பிரிந்து சென்றவர்களே இன்று எதிர்ப்பை வெளியிடுகின்றனர். வாக்குகளை பெற்றுக் கொள்ள முடியாதவர்களுக்கே இந்த வழி காணப்படுகிறது. தமக்கென்ற அரசியல் ஒன்று இருக்க வேண்டும் என்று குடும்பத்தாரே அரசியலுக்குள் வருகின்றனர். என்று குடும்பம் ஒன்றை உருவாக்குகின்றனர்.
හැම එකම ඉල්ලනවා මේක අද. අද පවුල් පිටින්.
අද අපිට මේ රටට විරුද්ධව ක්‍රියාත්මක වෙන
எமது நாட்டிற்கு எதிராக வெளியிலிருந்து செயற்படுகின்ற அழுத்தங்கள் மற்றும் உள்நாட்டு அழுத்தங்கள் என்ற அனைத்தையும் தோல்வியடைய செய்ய வேண்டுமெனில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். வெற்றிலை சின்னத்திற்கு வழங்குகின்ற வலுவே ஜனாதிபதிக்கு வழங்குகின்ற பலமாக இருக்கின்றது. இளைஞர்கள் என்ற ரீதியில் அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து அனைவரையும் பாதுகாப்பதனூடாக சரியான வழியை நோக்கி செல்ல வேண்டியுள்ளது.
ගොඩනගාගත්ත සියලු දේවල් ආරක්ෂා කරගෙන මේ සියලු කටයුතු නිවැරදිව පවත්වාගෙන අපි ඉදිරියට යා යුතුව තියෙනවා.
අපි දන්නවා ජොන්සන් ප්‍රනාන්දු අමාත්‍යතුමා මේ
அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோவை எமக்கு தெரியும். இந்த மாவட்டத்திற்கு வேலை செய்ய எதிர்பார்த்தாலும் நிக்கவரெட்டிய தொகுதிக்கு சென்றால் காலை வாருகின்றனர். சேவை செய்ய செல்லும் போது இடையூறு விளைவிக்கின்றனர். இன்று வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ள பாரிய அளவான நிதி முடக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டை ஆசியாவின் ஆச்சரியமாக்குவதற்கு ஜனாதிபதி முயற்சிக்கையில் வடமேல் மாகாணத்தை நாம் ஆச்சரியமாக்க வேண்டும் என நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
බවට අපි පරිවර්තන කරනවා කියලා ඔබ තමුන්වහන්සේලා මම ඔක්කොම මතක් කරනවා.
මේ නීතිය ගැන, මේ සමාජය ගැන
சட்டம், சமூகம், இந்த நாட்டின் மீதான நம்பிக்கை ஆகியன ஒரு நிமிடத்தில் அற்றுப்போயுள்ளன. எம்மை போன்றோருக்கே இவ்வாறான அநீதி இழைக்கப்படுகின்ற வேளையில் இந்த நாட்டிலுள்ள ஏனைய சமூகத்தினர் தொடர்பில் கதைக்க முடியாது. எனினும் எமது அரசாங்கத்தினால் வளர்ந்தவர்கள் இலங்கையர்களுக்கு எதிராகவே செயற்படுகின்ற யுகம் ஒன்று உருவெடுத்துள்ளது. கவலை அளிக்கின்ற போதிலும் கூற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
දැන් අපි වගේ ශ්‍රී ලංකාකාරයන්ට ගාන අවාසනාවන්ත යුගයක් බවටත් මේක පත් වෙලා තියෙනවා කියලා කනගාටුවෙන් වුණත් අපිට ප්‍රකාශ කරන්න සිද්ධ වෙනවා.